ஏய், எங்கடா இருக்கிறான் அவன்?
அங்கே தானே இருப்பான் அவன்.
ஆமா, அவனுக்கு ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்குதா?
அண்ணா, அவங்க மொத்தம் 5 பேர், இவன் தான் கடைசி தம்பி.
டேய் வாங்கடா போலாம்.
அண்ணா அண்ணா அண்ணா, எங்கண்ணா போறீங்க?
ஒரு அண்ணனாலே ஓட விட்டு அடிப்பான், இன்னும் 4 அண்ணன் இருக்கான்ற எங்களை நாசம் பண்றான் போட.
அண்ணா, அவனுக்கு 4 அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுண்ணா. எல்லாம் பொண்டாட்டி பேச்சுக்குன்னு பிரிஞ்சு கிடக்குறானுங்க. இவன் அடிச்சா யாரும் வர மாட்டானுங்க. வாண்ணா போலாம்.
பொண்டாட்டி பேச்சு கட்டி பிரிஞ்சுக்கிறாங்களா? ஏய் அப்போ போலாம் வாங்கடா.
அண்ணா ஜோக்குதான் பாருண்ணா.
வா வா. ஏய், நீ என்ன பெரிய இவனா நீ? என் தம்பி வேலை செய்யறதுல போட்டு விட்டேன்.
அவன் தப்பு பண்ணா நான் சொன்னேன்.
கையை நீட்டி பேசுற.
தொலைச்சிருவோம் பாத்துக்க.
உங்களுக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை.
அடி சொல்லினேங்கிற அண்ணனை எகுத்து எகுத்து பேசினுக்கிற.
ஒழுங்கா.
அண்ணா போறா பாருண்ணா, அதானே உங்க பெரிய அண்ணா.
ஏய், ஏதாவது பிரச்சனை வருமாடா?
அண்ணா, நான் தான் சொன்னேன் இல்லைண்ணே, அவனா பொண்டாட்டி பேச்சுக்குன்னு பிரிஞ்சு கிடக்குறாங்க. இந்த நாயை அடிச்சா யாரோ அடிண்ணே.
ஏய் நான் தள்ளிடுறேன்.
போடுண்ணே, 2 போடு போடுண்ணே.
ஏய், என்ன சொன்ன? மரியாதை பேச.
போன அவன.
ஏய்.
என் தம்பி மேலே கை வைக்கிறீங்க? ஏய், என் தம்பி மேலே கை வைக்கிறீங்களா? ஒரு அடி அடிச்சா இங்கே உச்சா போயிடுவ. நீலாம் என்ன பெரிய ரவுடியா நீ? ஆ
ஆனா ஆல்ரெடி உச்சா போயின்னு தானே இருக்கிறேன் நானு.
ரூம் பிடிச்சி போ. ஏய் தம்பி, ரொம்ப இஷ்டங்களா?
தம்பி,
நான் வலிக்குதா?
அவனுங்க என்ன அடிச்சது கூட வலிக்கலண்ணே. அண்ணன் தம்பிங்க 5 பேர் இருந்தோம், அவனுக்குள்ள ஒத்துமை இல்லை. இவன் அடிச்சா எந்த நாயும் வர மாட்டேன்னு சொன்ன பாருங்க, அது ஒண்ணு தானே எனக்கு வலிக்குது.
எழுந்துரு வா, எழுந்துரு.
அம்மா சாம உங்ககிட்ட என்னென்ன சொன்னாங்க? தம்பியை பத்திரமா பாத்துக்க சொன்னாங்கல்ல. அண்ணனுங்க 4 பேர் இருக்கீங்க, யாராவது ஒருத்தவங்க என்னைக்காவது சாப்பிட்டியான்னு கேட்டிருக்கீங்களா? அடுத்த ஒரு ஜென்ரேஷன்ல எல்லாம் அண்ணன் தம்பின்னு ஒருத்தவங்க இருக்கவே மாட்டாங்கண்ணே. ஆனா ஒண்ணுண்ணே, அண்ணன் தம்பிங்க நம்ம 5 பேரும் ஒன்னா இருந்தா எந்த நாயாவது என் மேல கை வச்சிருப்பானே.
என்னை மன்னிச்சிட்றா தம்பி, இதுக்கப்புறம் இது மாதிரிலாம் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன் வா.